Nan Vayasan Alladi Kilavan Alladi Thangamme, இது பழனியாண்டவன் கனியதானடி தங்கம்மே. Alladi Kilavan Alladi Thangammo, இது.
Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி வீடியோ எப்படி மேக் பண்ணுறத பார்க்க போகிறோம். Alight Motion open பண்ணிட்டு நான் கொடுத்த லிங்க்கை ப்ரீசெட்டை இன்புட் பண்ணிங்க. இன்புட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட் பீட் மார்க்கை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. அதோட செகண்ட் அடுத்த பீட் மார்க்கை நவுத்திட்டு கட் பண்ணிடுங்க. அடுத்தது செகண்ட் பீட் மார்க்லேருந்து அடுத்த ஃபோட்டோவை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிட்டு ஃபுல் கம்போசிஷன் ஏரியா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பீட் மார்க்கில் வச்சு கட் பண்ணிட்டுருங்க. இதேமாரி நம்ம இருக்கிற எல்லா பிட் மார்க்லேயும் ஃபோட்டோ வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக புரியும். நம்ம வீடியோ லென்த்தாக போட வேணாலும் கொஞ்சம் ஸ்பீடாக முடிச்சிடலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃபோட்டோவும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்தமாரி வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். நம்ம வந்து எல்லா ஃபோட்டோவும் ஆட் பண்ணியாச்சு. 12 செகண்ட் வரைக்கும் ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸ்ட்ரா 2 இமேஜ் கொடுத்துருப்பேன். அது வந்து உங்களுக்கு ஷேக்கப் ப்ரீசெட் வந்து அது. இப்போ எல்லாத்துலேயும் ஃபோட்டோ ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த சின்னதாக இருக்க ஷேக்கப்பிட்ட சூஸ் பண்ணி இந்த ப்ளஸ் ஐக்கானை கொடுத்து லேயர்னு இருக்கும் முறை காப்பி லேயர் கொடுத்துருங்க. காப்பி லேயர் கொடுத்துட்டு இந்த ஃபஸ்ட்டு பிட் மார்க்கில் இருக்கிற அந்த சின்ன சின்ன இருக்கிற 3 ஃபோட்டோ வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும். அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடில் ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். அதை கொடுத்து லாஸ்ட்டாக பேஸ்ட் ஸ்டைலுன்னு இருக்கும். அதை சைடில் லேயராக இருக்கும். அதை கொடுத்துட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷனு ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ வந்து அந்த ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துட்டு பேஸ்ட் ஸ்டைலில் கொடுத்துட்டு அந்த ரெண்டு இதையும் ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட்டு எஃபெக்ட்டை கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். இந்தமாதிரி இப்போ இருக்கிற இந்த ரெண்டு இதுலேயும் இந்த ரெண்டு ஃபோட்டோலையும் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி இப்போ இந்த ரெண்டு ஃபோட்டோலையும் நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு அடுத்தது இதுக்கப்புறம் ஒரு 2 ஃபோட்டோ தள்ளி இன்னும் ஒரு 2 சின்ன ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோலையும் இதே எஃபெக்டை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா இந்த அஞ்சுத்தையும் இந்த சின்ன ஃபோட்டோ எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இன்னொன்று பெருசாக ஒரு ஷேக் எஃபெக்ட் கொடுத்துருப்பேன். அதை அதேமாதிரி சூஸ் பண்ணி காப்பி லேயரை கொடுத்துட்டு காப்பி லேயரை கொடுத்ததுக்கப்புறம் இந்த பெரிய ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அதேமாதிரி ப்ளஸ் ஐக்கனை கொடுத்து அந்த ரெண்டு ஆப்ஷனையும் ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் கொடுத்துருங்க. அதேமாதிரி மீதி இருக்கிற அந்த எல்லா ஃபோட்டோவும் நம்ம இந்தமாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதை பேஸ்ட் பண்ண முடிஞ்சுன்னா வீடியோ முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் இப்போ பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம வீடியோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் கொடுத்துருக்க அந்த ரெண்டு ஷேக் எஃபெக்ட்டையும் டெலிட் பண்ணிடலாம். டெலிட் பண்ணிட்டு இப்போ வீடியோ வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். வீடியோ வாட்டி ப்ளே பண்ணி பார்த்தோம்னா எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் நம்ம தேவையான குவாலிட்டியில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு போன நேரத்துக்கு நன்றி. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.